Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு கன்னிராசி. காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசியான கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னிராசி உங்கள் ராசிநாதன் வந்து பாருங்க, அவங்க ஜென்ம ராசியில் இருக்கார். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி ராசிக்கு 2ஆம் இடத்துல ராசிநாதன் வந்துடுறார். ராசி குரு பார்க்குறாரு. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்குன்னு சொல்லிடலாம். ராசிநாதன் நல்லா இருக்கிறதும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசி குரு பார்க்குறதும் ஒரு யோகம்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால மனக்குழப்பம் இருக்காது, கவலைப்படாதீங்க. இந்த மாதம் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம். கன்னிராசி நேயர்கள் நல்லா இருக்க போறீங்க. உங்க ராசிக்கு வந்து பாருங்க, 2ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனும் இந்த மாதம் நல்லா இருக்காருங்க. சுக்கிரனும் 2ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு. 17ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போறதும் குருவோட பார்வையில் இருக்காரு. அப்போ பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும் போகுதுன்னு அர்த்தம். பணப்பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது, பணம் வரப்போகுது, மனக்குழப்பம், மன ரீதியான பாதிப்பு இதெல்லாம் உங்களுக்கு விலக போகுது. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். நல்ல ஒரு மாதம் அக்டோபர் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கு உங்களுக்கு. அதுவும் 6ஆம் இடத்துல முயற்சி உபஜயஸ்தானத்துல சனி இருக்கிறதும் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் இருக்கவங்களாம் ஜெயிக்க போறீங்க, எதிரி ஜெயிக்க போறீங்க. சுத்தி உங்களுக்கு எதிரி இருந்தாலும் எதிரி தொல்லை உங்களை விட்டு விலக போறாங்கன்னு அர்த்தம். நல்ல ஒரு வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் அதிபதி குரு, உங்களுக்கு 7ஆம் அதிபதி குரு அதிர்ஷ்டஸ்தானத்துல ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்புங்க. இந்த மாதம் நல்லா இருக்குங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல ராகு இருக்காரு. லவ் பண்ணிட்டு இருக்கவங்க லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகும். அந்நிய நபர்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்படும். திருமணமான கணவன் மனைவிக்கு மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா 7ல ராகு இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு கருத்து வேறுபாடு வரும். ஆனால் 7ஆம் அதிபதி குரு நல்லா இருக்கார், அப்போ பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுன்னு காமிக்குது. சரிங்களா? 6ஆம் இடத்துல சனி இருக்கார். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா கூட அதிலிருந்து கூட இந்த மாதம் வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க, எதிர்ப்புகள் இருக்காது, எதையும் சமாளிப்பீங்க. ஒரு நல்ல ஒரு காலகட்டம் சொல்லலாம் இந்த அக்டோபர் மாதம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வேலை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, குரு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கிறது. அதிர்ஷ்டம் குறிக்கிற இடத்துல குரு இருக்காரு. அப்போ அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இருக்க போகுது உங்களுக்கு. அதே ரியல் எஸ்டேட் ஃபீல்டில், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, மருத்துவராக இருக்கவங்க, டாக்டராக இருக்கவங்க, அவங்க பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, போலீஸாக இருக்கவங்க, இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காலகட்டம். ஏன்னா 10ல் செவ்வாய் இருக்கார். அது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் அங்கே இருக்கு உங்களுக்கு. அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். குருவோட பார்வையில் இருக்கிறது. வருமானத்துக்கு பிரச்சனை கிடையாது. சிறுதூர பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் நல்லா இருக்கும். அக்டோபர் 17ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வர்றார். ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வந்து நீச்சமாகிறாரு. 12ஆம் அதிபதி நீச்சமாகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானாதிபதி உங்களுக்கு பலம் இழக்கிறார். விரயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? விரயங்கள் கம்மியாக போகுது. பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்கும், பயன்படுத்திக்கிங்க.
புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. இந்த மாதம் 2 இடத்துக்கு மாறுறாரு. புதன் அக்டோபர் 10ஆம் தேதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு வர்றாரு, அப்புறம் 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஒரு சில மாற்றங்கள் நடக்க போகுது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். இந்த மாதம் கடைசி பகுதி ஒரு சில மாற்றங்கள் பார்க்க போறீங்க கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதம். வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் படித்து முடிச்சு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகம் சொல்லிடலாம். 6ஆம் இடத்துல சனி ஒரு பலமான ஒரு அமைப்பில் இருக்காரு. உங்களுக்கு குரு ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனைகள் வராது இந்த மாதம். கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? எதையும் சமாளிப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா ஜாதகத்தில் நெகட்டிவான தசாபுத்தி, கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சின்ன சின்ன பாதிப்பு வருமே தவிர, ஜாதகத்தில் நல்ல யோகமான அதிர்ஷ்டமான தசாபுத்தி கிரகங்களை உங்களை இயக்கிட்டு இருந்துச்சுன்னா இப்போ இந்த கோச்சார பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ 100% நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, என்ன தசாபுத்தி போகுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ கோச்சார பலன் பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதியே உங்களுக்கு புதன் தான். அவரும் ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை தொழில் இதிலெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லிடலாம் உங்களுக்கு, சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம் வெளியூர் போகிறது, வெளிமாநிலம் போகிறது, அடுத்த நண்பர்களோட ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கம் ஏற்படும். புதுசாக ஒரு சில பேர் அறிமுகமாவாங்க, அவங்க மூலமாக சில உதவி கிடைக்கிறது. இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதகம் எதுவும் கிடையாதுங்க. ராசிநாதன் நல்லா இருக்கார், ராசி குரு பார்க்குறார், அப்போ நினச்சது நடக்கும், தொட்டது தொடங்கும். கன்னிராசி நேயர்கள் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்க போறீங்க. இந்த மாதம் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.